வணக்கம், நான் உங்க அருண் பேசுகிறேன். இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று நம்ம பார்க்க போகிறோம். செடியும் மரங்களுக்கும் உயிர் இருக்கா? ஆமாங்க இருக்கு, நாங்கள்லாம் படிச்சிருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க இல்லையா? அப்படி செடி மரங்களுக்கு உயிர் இருக்குன்னு யார் கண்டுபிடிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜேசி போஷ் அப்படிங்கிறவர் தான் கண்டுபிடிச்சாரு. அவர் எப்போ கண்டுபிடிச்சாருன்னா 19ஆம் நூற்றாண்டுல கண்டுபிடிச்சாரு. அதை அவர் டெமான்ஸ்ட்ரேட் பண்ண இன்ஸ்ட்ருமெண்ட் கூட இப்போ லண்டன் மியூசியம்ல தான் இருக்கு. இவர் ஒரு இந்தியர். தாவரங்களுக்கு உயிர் இருக்கு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சது இந்தியர் தானா அப்படின்னு சொல்லி நம்ம சந்தோஷப்பட்டோம்னா, ஆனால் இதை இவர் 19ஆம் நூற்றாண்டுல தான் கண்டுபிடிச்சிருக்கிறாரு. 2000 3000 வருஷங்களுக்கு முன்னாடியே இதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? ஆமாங்க, இன்னைக்கு வரைக்கும் தமிழ்ல முதல் நூலாக கருதப்படும் தொல்காப்பியத்துல இருக்கு. தொல்காப்பியரே சொல்லியிருக்காரு. நம்மளாம் ரோட்ல போகும்போது ஒரு நாயை யாராவது அடிச்சாங்கன்னா நம்ம கேட்போம் இல்லையா, உனக்கு 6 அறிவு இருக்குல்ல, எதுக்கு அந்த 6 அறிவு இல்லாத ஜீவனை போட்டு அடிக்கிற அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த ஒரு அறிவு, 2 அறிவு, 3 அறிவு, 4 அறிவு, 5 அறிவு, இந்த 6 அறிவு அப்படின்னா என்ன? இதையெல்லாம் வகைப்படுத்தி தொல்காப்பியத்தில் தொல்காப்பியர் சொல்றாரு. தொல்காப்பியத்தில் 3 அதிகாரங்கள் இருக்கு. அது சொல், எழுத்து, பொருள். ஒரு அதிகாரத்தில் 9 இயல்கள் இருக்கு. இப்போ பொருள் அதிகாரத்தில் இருக்கிற மரபியல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல தான் தொல்காப்பியர் இந்த தாவரங்களுக்கும் உயிர் இருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியை பதிவு செய்யறாரு. உங்களுக்கு இது தொல்காப்பியத்தில் எங்க கூறப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தி வேணும்னாலும் செயல் எண் 571லிருந்து 578 வரைக்கும் இது கூறப்படுது. 571வது பாடல்லையே தொல்காப்பியர் இந்த ஒரு செயலை கொடுக்கிறாரு. ஒன்று அறிவதுவே உற்று அறிவதுவே, இரண்டு அறிவதுவே அதனோடு நாவே, மூன்று அறிவதுவே அவற்றோடு மூக்கே, நான்கு அறிவதுவே அவற்றோடு கண்ணே, ஐந்து அறிவதுவே அவற்றோடு செவியே, ஆறு அறிவதுவே அவற்றோடு மனமே, நெறிதின் உணர்ந்தோர் நெறிப்படுவே. இந்த பாடலுக்கான பொருள் என்னன்னா, ஓரறிவு அப்படிங்கிறது உடம்பால உணரக்கூடியது. ஈரறிவு அதாவது இரண்டு அறிவு அப்படின்னா உடம்பாலும் நாக்காலும் சேர்ந்து உணர்வது தான் இரண்டறிவு. மூன்றாம் அறிவு உடல், நாக்கு, மூக்கு இந்த மூணையும் சேர்த்து உணர்வது தான் மூன்றாம் அறிவு. நான்காவது அறிவு உடம்பு, நாக்கு, மூக்கு, கண்ணு. ஐந்தாம் அறிவு உடம்பு, நாக்கு, மூக்கு, கண்ணு, காது. ஆறாம் அறிவு உடம்பு, நாக்கு, மூக்கு, கண்ணு, காது, மனசு. இதுல இன்னியும் கொஞ்சம் டீப்பா உள்ள போய் பார்த்தோம்னா புல்லும் மரமும் ஓரறிவே அப்படின்னு சொல்றாரு. புல்லுனா அருகம்புல் அது மட்டும் கிடையாது. தென்னை மரம், பனை மரம், பாக்கு, மூங்கில், வாழை, முருங்கை இதெல்லாம் புல் வகையை தான் சேரும். மற்ற மரங்கள்லாம் மர வகையில் சேரும். நீங்கள் இப்போ ஒன்று கேட்கலாம், அது எப்படிங்க தென்னை, பானை, மூங்கில் எல்லாம் புல் வகையில் சேரும் அப்படின்னு சொல்லிட்டு. புல்லுக்கும் மரத்திற்கும் தொல்காப்பியம் கூறும் விளக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வைரம் பாஞ்ச கட்டை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி அந்த மரத்தின் தண்டால் ஏதாவது செய்யப்பட்டால் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா அதுதான் மரம். ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லாதது புல் வகையில் சேரும். இன்னும் ஒரு உதாரணம் சொல்கிறேனே, உங்களுக்கெல்லாம் புல்லாங்குழல் தெரியும் இல்லையா? அதுக்கு ஏன் புல்லாங்குழல்னு பேர்? அது மூங்கில் தானே செய்கிறாங்க, அப்படி எதுக்கு அதுக்கு புல்லாங்குழல்னு பேர் வச்சாங்க? ஏன்னா மூங்கில் புல் வகையை சேர்ந்தது, அதனால தான் அதுக்கு புல்லாங்குழல் அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்கிறாங்க. நான் நிறைய காணொலியில் சொன்ன மாதிரியே தான் தமிழில் எல்லாமே காரண பெயர் தான். சரி, இப்போ நம்ம தலைப்புக்கு வந்துருவோம். இந்த புல்லும் மரமும் ஓரறிவு கொண்டவை அப்படின்னு சொல்லிட்டு 2000 3000 வருஷங்களுக்கு முன்னாடியே தொல்காப்பியர் சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லைங்க, தாமரை மலருக்கு உயிர் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. ரெண்டாவது கழுநீர்.
அது என்ன கழுநீர்? இந்த தண்ணியில் தேங்கி நின்று பாசின்னு நம்மள சொல்லுவோம் இல்லையா, அதுதான் கழுநீர். இப்போ சொல்லுங்க, தாவரங்களுக்கு உயிர் இருக்குன்னு கண்டுபிடிச்சது யாரு? போஷா, தொல்காப்பியரா? சரி, நம்ம மீத இருக்கிறதும் பார்த்துருவோம். இரண்டறிவு உயிர், உடம்பு, நாக்கு, இது ரெண்டால உணரக்கூடியவை. இதற்கு பல உதாரணங்கள் சொல்லலாம். நெத்தை, சங்கு, சிப்பி அப்படின்னு சொல்லிட்டே போகலாம். இவையெல்லாம் இரண்டறிவு கூட சேர்ந்தது. மூன்றாம் அறிவு உடம்பு, நாக்கு, மூக்கு, ஈசல், எறும்பு, அட்டை. நான்காம் அறிவு உடம்பு, நாக்கு, மூக்கு, கண்ணு, நண்டு, தும்மி, நிமிரு. அது என்ன நிமிரு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அதுக்கு பேரு தேனி. ஐந்தாம் அறிவு உடம்பு, நாக்கு, மூக்கு, கண்ணு, காது. இதுல பறவைகள் மற்றும் 4 கால் விலங்குகள். அது மட்டும் இல்லைங்க, பிறவும் உளவே அப்படின்னு சொல்றாரு மறுபடியும். அப்படின்னா 8 கால் விலங்கும் இதனோட சேரும் அப்படின்னு சொல்றாங்க. 8 கால் விலங்குனா என்ன? ஆப்டபஸ். ஆறாம் அறிவு வேற யாரு? நானும் நீங்களும் தான். ஆனா தொல்காப்பியத்துல இங்க ஒரு ட்விஸ்ட் இருக்குங்க. அது என்ன தெரியுமா? ஆறாம் அறிவு மனிதர்களுக்கு மட்டும் இல்ல, சில வகை குரங்குகளுக்கும் ஆறாம் அறிவு உண்டு அப்படின்னு சொல்றாரு. என்னுடைய கணிப்புப்படி மேபி மனித குரங்கு, கொரிலா போன்ற மிருகங்களா இருக்கலாம். அடுத்தது கிளி. கிளிக்கு கூட ஆறறிவு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இதனாலதான் பண்டைய காலங்கள்ல இருந்து வீட்டில் கிளி வளர்த்துறது வந்து ஒரு மரபாவே வச்சிருந்தாங்களோ அப்படின்னு சொல்லி யோசிக்க தோணுது. அப்படி அடுத்தவங்களோட மனசை உணரக்கூடிய பறவை வகையில கிளி இருக்கிறதுனால தான் கிளி ஜோசியம் அப்படின்னு சொல்லி கூட உருவாகியிருக்கலாம். இந்த எலி ஜோசியம் எல்லாம் அதுக்கப்புறம் மார்க்கெட்டிங்காக உருவாக்கப்பட்டது. அதுக்கப்புறம் ஆறறிவு உள்ள மிருகம் யானை. ஏன்னா யானைக்கும் மனசு இருக்கு, நீங்க யானை கூட பேச முடியும். ஐம்பெரும் காப்பியங்கள்ல சீவக சிந்தாமணி அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்கு. அது நீங்க படிச்சீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும். அதுல சீவகன்கிறவன் யானை கூட பேசுவான். யானை கூட எப்படி பேசுறதுங்கிற ஒரு மொழி இருக்கு. அந்த மொழியை வந்து சீவக சிந்தாமணியில அப்படியே கொடுத்துருப்பாங்க. அதை ஒரு ரெஃபரன்ஸா எடுத்துக்கிட்டு தான் பொன்னியின் செல்வன்ல கல்கி அவர்கள் அருள்மொழிவர்மருக்கு யானை கூட பேசும் மொழி தெரியும் அப்படின்னு சொல்லி ஒரு எடுத்துக்காட்டை வச்சிருப்பாரு. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி SundayDisturbers வாட்ஸ்அப் குரூப்ல ஒரு நண்பர் ஒரு விஷயத்தை பகிர்ந்திருந்தாரு. எத்தனையோ விஷயங்கள் யாரோ கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்லி நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அத்தனையும் நம்மளுடைய இலக்கியங்கள்லையும் நம்மளுடைய தமிழர்கள் முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டாங்களே, அதெல்லாம் ஏன் உலகுக்கு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு. அதற்கு விடை ரொம்ப சிம்பிளா இருந்தது. நம்ம அவங்களோட கல்வியை கத்துக்கிட்டு இருக்கோம். அப்போ அவங்க என்ன சொல்லித்தராங்களோ அதை தான் நம்ம படிக்க வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கோம். நம்ம விஷயத்தை நம்ம படிக்காம அப்படியே விட்டுட்டோம். அதனால நம்ம யாரு, நம்ம என்ன கண்டுபிடிச்சோம், நம்ம அறிவியல்லையும் விஞ்ஞானத்திலையும் எவ்வளோ முதன்மையாக இருந்தோம் அப்படிங்கிறது எல்லாம் மறந்துட்டோம்னு சொல்றதை விட தெரியாமையே இருந்துட்டோம். சரி, இப்போ என்ன தொல்காப்பியம் படித்தா எங்களுக்கு மார்க் வந்துருமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு மார்க் வராதுங்க. ஆங்கில கல்வி படித்தாதான் மார்க் வரும். ஏன்னா இப்போ நம்மளுடைய கல்வி முறை அப்படிதான் இருக்குது. ஆனால் நம்மளோட விஷயத்தை தெரிஞ்சு வச்சுக்கோமே, அதில் எந்த தவறும் இல்லையே. ஹோட்டலில் சாப்பிட்றதுக்கும் வீட்டு சாப்பாட்டுக்கும் வித்தியாசம் இருக்குங்க. நன்றி.